ஹலோ வணக்கம். இன்றைக்கு ரசம் நான் வைக்கிற ரசத்தை எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒரு மிக் மிக்சி சின்ன மி மிக்சி கப்பில் ஜீரகம் ரெண்டு ஸ்பூனு, மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூனு, தனியா ஒரு ஸ்பூனு, காஞ்ச மிளகா ஒரு நாலு போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இது கூட ரெண்டு சின்ன முழு பூண்டு தோலோடு போட்டிருக்கேன், கறிவேப்பிலை கொஞ்சம், தக்காளி ரெண்டு தக்காளி போட்டு அதை ஒரு ஒன்று பாதியமாக அரைச்சிக்கணும். இது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள், வெந்தயத்தூள், புளி கொஞ்சம், அதாவது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு. இப்போது பாத்திரத்தை வச்சுட்டு காஞ்ச பிறகு எண்ணெய் விட்டு கடுகு போடுறோம். கடுகு போட்டு வெடித்ததும் காஞ்ச மிளகாய் போடணும். கடுகு போட்டு எப்போவுமே வெடி வெடிய விட்டால் தான் நல்லாயிருக்குங்க, இல்லாட்டி இப்போ அப்படியே நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ரசம் வந்து சில பேருக்கு வந்து பிகினர்ஸ்க்கு தெரியாது, அதனால தான் நான் அந்த ரசத்தை வச்சு காட்டுறேன். நாலு காஞ்ச மிளகா கிள்ளி போடாமல் அப்படியே போட்டிருக்கேன். நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுது போடுறோம். கறிவேப்பிலை கொஞ்சம் போக்குறோம் போடுறோம். ரெண்டு பரட்டு பரட்டிட்டு எண்ணெயிலேயே உப்புங்க, நமக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் மஞ்சத்தூள் வதக்கி வதக்கிட்டு புளி தண்ணியை ஊற்ற போகிறேங்க. இந்த புளி தண்ணியை ஊற்றி இன்னும் கொஞ்சம் தேவையான ஊற்ற நம்ம ரசத்துக்கு தகுந்தான த எண்ணெய் சாரி ரசத்துக்கு தகுந்த நம்ம தண்ணி புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்து அப்படியே நுர வரணுங்க. நுர வரும்போது கொதிக்க விடாமல் நுர வர சமயத்தில் நம்ம இறக்கி வச்சிடணுங்க. கொதிச்சிச்சின்னா அந்த வாசனை ஸ்மெல் போயிடும்.
கொத்தமல்லி இல்லை அர்ஜென்ட்டுக்கு இன்றைக்கி, நல்லா கறிவேப்பிலை மட்டும் போடலாம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கறிவேப்பிலை போட்டு மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கழிச்சு திறந்து பார்த்தா அந்த நுரை கட்டி வரும். ஆமாம், ரெடி ஆயிடுச்சு, ரசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாம். சாதம் சூ சாதம் சூடா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. ரசம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.